நான் ஒரு நம்மளாம் சேர்ந்து ஒரு கவுண்ட் டவுன் சொல்லலாம். சொல்லி முடிச்சதுமே அவங்க வந்து ரேப்பரை ஓபன் பண்ணுவாங்க. சேர்ந்து சொல்லலாமா? ஓகே, 5ல இருந்து சொல்லலாம். ஓகே, 3 2 1. 5 4 3 2 1 and
முதல்ல எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்கிற பிரஸ் அண்ட் மீடியா, பத்திரிகையாளர்கள், இணையதள ஊடக நண்பர்கள் எல்லாருக்குமே வணக்கம். முதல்ல எல்லா ஸ்டேஜ் ஸ்பீச்லையுமே எல்லாரும் எப்படி ஆரம்பிப்பாங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. நானும் அதே தான் சொல்றேன், ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கு. சந்தோஷம் எதுக்காகுதுன்னா இந்த படத்தை பண்ணதுக்காக, நிம்மதி எதுக்காகனா நாங்கள் நினைச்ச மாதிரியே அந்த படத்தை எடுத்து முடிச்சதுக்காக. எக்கச்சக்க ஃபேக்டர்ஸ் இந்த படத்துக்குள்ள நாங்கள் லைக் கண்டினியூஸாக சொல்லணும்னா எக்கச்சக்கமாக சொல்றதுக்கான விஷயங்கள் இருக்கு. பட் நான் கூடுமான வரைக்கும் கோர்வையா சீக்கிரமா முடிக்க ட்ரை பண்றேன். ஃபர்ஸ்ட் 2019 பிரபு சொன்ன மாதிரி 2019 இந்த கதையை எனக்கு சொல்லும்போது நான் பிரபுட்ட சொன்னது வந்து, பிரபு என்னை வச்சு நீங்க பண்ணாதீங்க, ஏன்னா அந்த சமயத்துல வந்து நான் ரொம்ப சின்ன சின்ன கேரக்டர்ஸ் பண்ணிட்டு இருந்த ஆர்டிஸ்டா தான் இருந்தேன், என்னை வச்சு யாரும் பண்ண மாட்டாங்க, நீங்க வேற யாராவது வச்சு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் ஏன் வந்து அது வந்து ஏதோ வேற ஏதோ இதுவான காரணமா இல்லை, இந்த படம் நான் இல்லைனாலுமே இந்த படம் எப்படியாவது வந்துடணும், இது வந்து கண்டிப்பா ஒரு கம்பெல்லிங்கா சொல்லப்பட வேண்டிய ஒரு கதை அப்படிங்கிறது வந்து நான் இவர்கிட்ட சொல்லும் போதே சொன்னேன். இது if in case இது வந்து உங்களுக்கு நாங்க செகண்ட் ஹாஃப் வந்து கோகர்னால ஷூட் பண்ண போறதுனால இது பெரிய பட்ஜெட்டா இருக்கும். நான் குட் நைட் அப்ப ரிலீஸ் கூட ஆகல. அப்ப நான் இவர்கிட்ட நான் கதை சொல்லும் போதே சொன்னேன், தலைவா வேற யாராலும் கூட வச்சு எடுங்க, இந்த படத்தை மட்டும் எடுத்துருங்க, ரொம்ப முக்கியமான கதைன்னு சொல்லி சொன்னேன் அன்னைக்கு. முதல்ல ரெண்டு பேருக்கு நான் இந்த படத்தை முதல்ல நன்றி சொல்லணும். ஃபர்ஸ்ட் பிரபுராமுக்கு, ஏன்னா இந்த படம் என்னை வச்சு எடுத்ததை விடவும் இந்த படத்தை எடுத்ததுக்காகவே நான் முதல்ல நன்றி சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இரண்டாவது இந்த படத்தினுடைய ப்ரொடியூசர்ஸ் மகேஷ் சாருக்கும் சரி, யுவராஜ் சாருக்கும் சரி. ஏன்னா இந்த இப்படியான ஒரு கதையில நாங்க வந்து எந்த கிமிக்ஸோ வேற எந்த கமர்ஷியல் எலிமெண்ட்ஸோ ஜாஸ்தி அதை வந்து ஸ்டோரிக்குள்ள பிளெண்ட் ஆகாம இது படம் எப்படியாவது ஜெயிக்கணுங்கிறதுக்காக வைக்கப்பட்ட எந்த காரணம் மேல் பூச்சிகள் இல்லாம ரொம்ப ஹானஸ்டா ஒரு கதையை எடுத்துட்டு போகும்போது அதை எந்த வகையாம மறுக்காம, ஏன்னா இதுக்கு முன்னாடி நானும் பிரபுவும் வந்து சில இடங்கள்ல வந்து இந்த கதையில இந்த ஸ்கிரிப்ட் எடுத்துட்டு பைக்ல சுத்திட்டு இருந்தோம். ஆனா அவங்க நிறைய பேருக்கு தயக்கங்கள் இருந்தது. அது அவங்களோட, நான் அதை தவறுன்னு சொல்ல, பட் ஆனா இவங்க அதுக்கான தைரியம் இருந்தது, நான் கண்டிப்பா நான் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்காக அந்த தைரியத்துக்கு ரொம்ப நன்றி.
அதுக்கப்புறம் இந்த படத்துக்குள்ள உள்ள வந்த நடிகர்களை பத்தி சொல்றேன். அது கௌரியா இருக்கட்டும், கண்ணாவா இருக்கட்டும், நிகிலா, ஹரீஷ், ஹரிணி, அருணாச்சலம், பிண்டு, யாரா இருக்கட்டும், இந்த படத்துல எந்த இடத்துலயுமே எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்த விஷயம் என்னன்னா, ஆசிஃப் அவங்க படம் ஹிட்டுன்றத முதல் நாள் ஷூட்டிங்ல இருந்தே ஏதோ ஒரு ஹிட் படத்துல தான் வேலை செஞ்சுட்டு இருக்கோன்ற வைபை வந்து எல்லா இடத்துலயும் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு கேள்வி இல்லை, ஒரு டவுட்டு கிடையாது. இந்த படம் வந்து சரியா இருக்குமா, ஹிட்டு அப்படிங்கிறத விட ரொம்ப நம்ம நல்ல படத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கோங்கிற வைபை வந்து கண்டினியூஸா வந்து எமிட் பண்ணிட்டே இருந்தாங்க. அதனாலேயே என்னமோ தெரியல, அந்த படம் அந்த சினர்ஜி வந்து ரொம்ப சூப்பரா கிரியேட் ஆகி இது நல்ல படமா வந்திருக்கு முதல்ல. அதனால எல்லா நடிகர்களுக்கும் பர்டிகுலரா ஒரு ஒருத்தருக்குமே ஒவ்வொரு என்ன சொல்றது, பெரிய பெரிய பேக்கேஜஸ். கௌரி பத்தி நான் 2-3 விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். நான் கூடுமான வரைக்கும் நான் கௌரி அதை பத்தி சொல்லுவாங்களா சொல்ல வேண்டாமா அப்படின்றது எனக்கு தெரியாம இருந்து, பட் சின்ஸ் அவங்க பேசிட்டதுனால நான் இது பேசலாம்னு நினைக்கிறேன். அவங்க பட்ட கஷ்டம் இந்த படத்துக்கு மென்டலி ஆர் பிசிக்கலி ரொம்ப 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 tough. Because from the conditions அவங்க இருந்த அந்த சமயத்துல அவங்க இருந்த கண்டிஷன்ஸ்க்கு அவங்க அது எல்லாத்தையும் மறந்துட்டு எப்படி அவ்வளோ அவ்வளோ பெரிய என்ன சொல்றது, எவ்வளோ மனோபலம் இருந்ததுங்கிறத நினைச்சு பார்க்கவே எனக்கு வந்து பயங்கர ஆச்சரியமா இருக்கு. கௌரி, நாங்க உண்மையாலுமே நான் இதை சொன்ன மாதிரி தான், we are really really proud that நீங்க வந்து உங்களை நினைச்சு நாங்க உண்மையாலுமே ரொம்ப பெருமைப்படுறோம். நீங்க எவ்வளோ விஷயத்தை தாண்டி வந்து இந்த படத்தை பண்ணீங்கிறது. அண்ட் கண்ணா பத்தி நான் ரெண்டு மூணு விஷயம் சொல்றோம். ஏன்னா சின்ஸ் அவர் ஒரு லீடா பண்றாரு, அவருக்கான தனியான படங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்ப இந்த படத்துல ரெண்டு கேரக்டர்ஸ் இருக்கு. அவருக்கு வந்து வேற ஒரு சின்ன இன்செக்யூரிட்டியோ இல்ல ஒரு சின்ன ஆட்டிடியூடோ அவர் த்ரோ பண்ணியிருந்தா இந்த படம் பண்ணிருக்கவே முடியாது. ஒரு இடத்துல கூட ஒரு முக சுளிப்போ இல்ல ஒரு எந்த இடத்துலயுமே ஒரு சின்ன, நான் ஷூட்டிங் ஸ்பாட்ல 40 நாள் வந்திருக்கேன், ஒரு நாள் கூட இது ஏன் அப்படியோ அது ஏன் அப்படியோ ஒரு சின்ன என்ன சொல்றது ஒரு கெஸ்டர்ல கூட அதை அவர் காமிச்சது கிடையாது. Thank you so much கண்ணா. நான் நிஜமாலுமே சொல்றேன், இது கண்ணாவினுடைய உயரம் வந்து அஸ் அன் ஆக்டரா சொல்றேன், அஸ் அ பர்சனா சொல்றேன், இன்னும் எங்கேயோ இருக்க போது அதை நான் வந்து நான் இருந்து நான் பார்ப்பேங்கிறதுல எனக்கு பெரிய பெரிய சந்தோஷம் இருக்கு. அண்ட் ஹரிணி அண்ட் நிக்கிலா, ஹரிஷ், இவங்க எல்லாருமே, இவங்க சாரி நான் 3 பேரையும் இதுவா சொல்றேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா ஒரு காமன் கேரக்டர் இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் யார்கிட்டையும் எந்த செகண்ட் தாட்ஸும் கிடையாது. நம்ம இது ஏதோ ஒரு ரிக்ரெட்னால தேவையில்லாம இந்த படத்துக்கு வந்துட்டோமா அப்படிங்கிற மாதிரியான எந்த என்ன சொல்றது செகண்ட் தாட்ஸையும் அவங்க கொடுத்ததில்லை. அது வந்து கூடுமான வரைக்கும் எங்களை வந்து படம் வந்து இன்ஃபேக்ட் நாங்கள் இன்னும் சரியா தான் வேலை செஞ்சுட்டு இருக்கோங்கிற உத்வேகத்தை எங்களுக்கு கொடுத்துட்டே இருந்தது. Thank you guys.
இந்த படத்தினுடைய டெக்னிக்கல் டீம் பத்தி டக் டக்குன்னு ஏன் சீக்கிரமா என்னால சொல்ல முடியும்னா, ஏன் என்னால சீக்கிரமா பேச முடியும்னா, அதுல அந்த டெக்னிக்கல் டீம்ல யாருமே பேச மாட்டாங்க. ஸ்ரேயாஸ் பேசவே மாட்டாரு. ரெண்டாவது ராஜ்கமல் வந்தாலும் பேசி இப்ப எனக்கு தெரிஞ்சு இன்னைக்காவது தேங்க்ஸ்ன்னு சொன்னாப்பல அதனால பேசி பார்த்தே கிடையாது. ரெண்டாவது பரத் வாய்ப்பே இல்லை. ஸோ இவங்க எல்லாருமே செட்டில் இருக்கிற இடத்துல வந்து ஒரு லைப்ரரி மாதிரி தான் இருக்கும் எங்க செட்டு. அமைதியா, பொதுவா நாங்க இதுக்கு முன்னாடி சினிமா செட்லாம் வந்து நிறைய கூச்சலும் குழப்பமா நிறைய கெட்ட வார்த்தைகளோட அந்த மாதிரியான இடங்கள்ல நான் நிறைய இடங்கள்ல வேலை செஞ்சிருக்கேன்னா, இந்த இடம் எனக்கு ரொம்ப புதுசா இருந்தது. யாருமே பேச மாட்டாங்க. பட் ஆனா ரொம்ப பெரிய சந்தோஷம் என்னன்னா, பேசாம வேலை ரொம்ப கிளியரா நடந்துட்டே இருந்தது. Everything was sorted. நான் ஸ்ரேயாஸோடைய எல்லா ஒர்க்குமே சொல்றேன். நான் இன்னைக்கு காலையில கூட சொல்லிட்டு இருந்தேன் படம் பார்த்துட்டு, அவரு என்ன சொல்றது, கூடுமான வரைக்கும் அவரு பெர்ஃபார்மன்சஸை கேப்சர் பண்ணுங்கிற இடத்துல மட்டும்தான் இருந்தாரே தவிர்த்து, இந்த இடத்துல லைட் நல்லா இருக்கு, இந்த இடத்துல அவருடைய பர்டிகுலரா நம் தன்னோட சினிமாட்டோகிராஃபி வந்து ஸ்கிரிப்டை ஆர் பெர்ஃபார்மன்சஸ் ஓவர் ஷேடோ பண்ணிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமா இருந்தாரு. Thank you so much. இந்த ஸ்கிரிப்டோடைய ரொம்ப இதோடைய ஹைப்பர் சென்சிட்டிவிட்டியை புரிஞ்சுக்கிட்டதுக்காக ரொம்ப ரொம்ப thanks Shreyas. அப்புறம் பரத் வந்து இது எங்களுக்கு ரெண்டாவது அசோசியேஷன் குட் நைட் பண்ணியிருந்தாரு. பரத் வந்து எப்படின்னா ஸ்கிரிப்ட் டிஸ்கஷனுக்கு வந்துருவாரு, கடைசியா ஃபைனல் மிக்ஸ் மியூசிக்கு எல்லா வேலையிலும் இருப்பார் பரத். கிட்டத்தட்ட பரத் வந்து எங்களுக்கு ஒரு ஃபேமிலி மாதிரி. Thank you Bharat, ரொம்ப நன்றி. அப்புறம் ராஜ்கமல், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவரு அந்த ஆள் பேசவே மாட்டாப்புல. பட் ஆனா நீங்க இந்த படம் பார்க்கும்போது தெரியும், இந்த படத்துல இருக்கிற எந்த ஒரு பர்டிகுலர் எலமெண்ட்டும் செட்டோ இல்லை இது கிரியேட்டட்னோ தெரியாத அளவுக்கு ரொம்ப அழகா விஷுவல்ஸோட பிளெண்ட் பண்ண வச்சிருக்காரு. Thank you Rajkamal. அப்புறம் இந்த படத்தினுடைய ப்ரொடியூசர்ஸ் நான் ரொம்ப முக்கியமா உங்களை பத்தி சொல்லணும். ஏன்னா சின்ஸ் அவங்க இல்லைன்னா எங்களால வந்து இந்த படத்தை வந்து இவ்வளோ என்ன சொல்றது, இவ்வளோ இன்ட்ரிகேட்டான ஹியூமன் ரிலேஷன்ஷிப்ஸை வச்சு கூட இவ்வளோ பெரிய ட்ராமா கிரியேட் பண்ண முடியுங்கிறத அவங்க வெறும் டெக்ஸ்டா படிச்சு நம்பலனா இது எங்களால ஃபிலிமா கன்வெர்ட் பண்ணிருக்க முடியாது. Thank you Mahesh sir சாருக்கும் சரி, யுவராஜ் சாருக்கும் சரி. அப்புறம் இந்த ப்ரொடக்ஷன் டீம், அவங்க நாங்க கேட்டது எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க ரெஸ்ட்டை தவிர. அதனால வந்து உண்மையாவே அவங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அப்புறம் இவங்க எனக்கு என்னன்னா சீஃப் டெக்னீஷியன்ஸை சொல்லிட்டதுனால நான் அவங்களுடைய அசிஸ்டன்ஸை சொல்லலைங்கிறதுக்காக அப்படி அர்த்தம் கிடையாது. உண்மையாவே நான் ஏற்கனவே எனக்கு முன்னாடி இவங்க எல்லாரும் பேசிட்டாங்கிறதுனால சொல்லாம நேரம் கருதியும் சொல்லாம இருக்கேன். பட் ஆனா நான் ஒன்று சொல்றேன், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸும் சரி, அசிஸ்டன்ட் சினிமாட்டோகிராஃபர்ஸ் டீமும் சரி, ஆர்ட் அசிஸ்டன்ஸும் சரி, இந்த படத்துல அவங்களோட கான்ட்ரிபியூஷன் வந்து ரொம்ப டெரிஃபிக்கான கான்ட்ரிபியூஷன். ஏன்னா நாங்க ஷூட் பண்ண கண்டிஷன்ஸ்லாம் ஒரு நாள் மழை, ஒரு நாள் செம்ம வெயில், ஒரு நாள் பனி, இந்த மாதிரி நிறைய லொகேஷன் ஷிஃப்ட் ஆக வேண்டியிருந்தது. அவங்க இல்லைன்னா இந்த படம் எங்களால சத்தியமா பண்ணிருக்க முடியாது. தேங்க்யூடா, ரொம்ப நன்றி. முக்கியமா சுகன் உனக்கு இந்த வரேன். அப்புறம் சக்திவேலன் சார் பத்தி சொல்லணும். சக்திவேலன் சார் கிட்ட இது எனக்கு மூணாவது படம். எப்படி ஷானையா கூட எனக்கு மூணாவது படமோ, சக்தி சார் கூட எனக்கு மூணாவது படம். நாலா? ஓ, ஹேட்ரிக். ஆமா சார், மூணாவது படம் எனக்கு. Sillukaruppatti first, good night second, third இந்த படம். இது ஏன் வந்து சக்தி சார் ரொம்ப ஸ்பெஷல் எனக்குன்னா, எங்களுக்கு நாங்க சில்லுக்கருப்பட்டி பண்ணும்போதுமே நாங்க ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்தோம் அந்த படத்தை. ஏன்னா அந்த படத்தோடைய வடிவம் வந்து அந்த சமயத்துல ரொம்ப புதுசா இருந்தது. அதை சரியா யாரும் எடுத்துக்க புரிஞ்சிக்க, நாங்க நிறைய எக்ஸிபிட்டர்ஸ்ட காமிச்சிட்டு இருந்தோம். யாரும் சரியா இது பண்ணிக்க அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கோ இல்ல புரிஞ்சுக்கிறதுக்கோ கஷ்டப்பட்டு இருந்த போது சக்தி சார் தான் இல்ல நான் பண்றேன்னு சொல்லி முதல் முதல்ல சிக்னேச்சர் ரிலீஸ் வந்து நீங்க அப்பதான் ஆரம்பிச்சீங்களா sir? First signature release was Sillukaruppatti. And second வந்து குட் நைட்டும் நாங்க இப்போ யுவராஜ் சொன்ன மாதிரி தான் நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம் குட் நைட்டை வந்து எப்படி எக்ஸிபிட் பண்றது அப்படின்ட்டு. அந்த சமயத்துல எங்களுக்கு கை கொடுத்தாரு. மூணாவது தடவையா இந்த படத்துக்குள்ள வந்திருக்கீங்க சார். எங்க மேல வச்ச நம்பிக்கைக்கும் கண்டிப்பா நாங்க வந்து குடும்பம் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம் sir. Thank you so much. Oh, thank you sir, <laughs> thank you sir. அப்புறம் இந்த படத்தினுடைய இந்த விழாவினோட நாயகன் ஷான் சாரை பத்தி சொல்லணும். ஷான் சார் எப்படி சக்தி சாருக்கு மூணாவது படமோ, ஷான் சார் கூட எனக்கு மூணாவது ஜெய்பீம், குட் நைட், அப்புறம் லவர் மூணாவது படம். எனக்கு ஒரே காமன் திங் என்னன்னா மூணு படத்துலயும் ஃபண்டாஸ்டிக் ஆல்பம், ஆல்பமாவே ஹிட், எல்லாமே 5 சாங் 5 சாங் 5 சாங் எல்லாமே ஹிட். அதுல வந்து நான் வந்து ரொம்ப லக்கியா ஃபீல் பண்றேன். யாரோ ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாங்க, ஒரு ஆக்டர் கம்போசர் டுவோ வந்து இங்க இருக்குன்னு. தலைவா மூணு படத்தோட நிறுத்திடாதீங்க, வாங்க அடுத்து வேலை இருக்கு. Thank you so much. ஷானோட support வந்து எனக்கு கண்டினியூஸா இருந்துட்டு, not just மியூசிக்கலா ஒரு நல்ல மியூசிக் கொடுக்குறாருன்றது மட்டும் இல்ல, நான் எந்த படம் பண்ணாலும் ஃபர்ஸ்ட் ஃபோன் கால் வந்து ஷான் சார்ட்ட இருந்து வந்துடும். நான் ராத்திரி கரெக்டா 12:30 மணிக்கு அடிச்சிருவாரு, தலைவா படம் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி. Thank you so much தலைவா. அப்புறம் பிரசன்ட் மீடியாவுக்கு நான் வந்து ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா குட் நைட் அப்படிங்கிற ஒரு படம் வந்து ரொம்ப ரொம்ப மக்கள்கிட்ட ரொம்ப என்ன சொல்றது பெருவாரியா ரீச் ஆனதுக்கான காரணம் வந்து நீங்க எழுதின நல்ல விஷயங்கள் தான். அந்த படத்தை பத்தி எக்கச்சக்க நல்ல விஷயங்கள் வந்து நான் கண்ணா சொன்ன மாதிரி இது வந்து இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்து யுவராஜ் மாதிரி, என்ன மாதிரி, விநாயக் மாதிரி நிறைய பேரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கு உங்களுடைய நல்ல வார்த்தைகள்னால. அதே மாதிரி தொடர்ந்து இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும் பட்சத்துல நீங்களும் அதே மாதிரி நல்ல விஷயங்கள் எழுதணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். வந்திருந்த எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. இந்த படம் பிப்ரவரி 9ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. நான் எப்பவுமே ஆடியோ லான்ச்சஸ்ல ஒரு விஷயம் சொல்லிட்டே இருப்பேன், அதை நான் கூடுமான வரைக்கும் இந்த படத்துலயும் சொல்லணும்னு நான் ஆசைப்படுறேன். இந்த படம் நிச்சயமா உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணாது. Thank you.